வணக்கம் மக்களே, welcome to our channel. நம்மளோட எருமை கண்டு போட்டு சரியாக 25 நாள் ஆகுதுங்க. நம்மளோட எருமை பாலுக்கு நிற்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த எருமை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலேயே பிறந்து வளர்ந்த கண்ணு தாங்க. எருமை பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க, தலைத்து தான், கெடாரி கண்ணு தான் போட்டிருந்துச்சு. தலைத்து எருமை கண்ணு போட்டாவே பாலுக்கு ஒழுங்கா நிற்காதுங்க. அது இல்லாமல் கண்ணுக்குட்டிக்குமே வந்து ஃபர்ஸ்ட்ல பால் கொடுக்காது. நம்ம எருமையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே கண்ணுக்குட்டிக்கு வந்து பெருசாக பால் கொடுக்கலீங்க. அடுத்த நாள் தான் வந்து கண்ணுக்குட்டிக்கே வந்து பால் கொடுக்க ஆரம்பிச்சது. கண்ணுக்குட்டிக்கே பால் கொடுக்கலங்க, நமக்கு மட்டும் பாலுக்கு நிற்குமா என்ன? நமக்கும் பாலுக்கு நிற்கல. எருமையை வித்தரலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோங்க. அதுக்குள்ள கண்ணு போட்டுருச்சு. எருமை பெருசா மடி வைக்காது, ஏன்னா இதோட அம்மாவுமே இந்த மாதிரி தான், ஆமை மடின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான். ஆனால் பால் ஓரளவுக்கு இருக்கும். சரி கண்ணு போட்டுச்சு அப்படிங்கிறனால மறுபடியும் நாங்களும் விட்டுட்டோங்க.
புதுசாக கண்ணு போட்டிருக்க தலை எருமையை பால் பீச்சுறது அப்படிங்கிறது ஈஸியான காரியம் இல்லைங்க. எப்பவுமே உத வாங்காமல் பீச்சவே முடியாது. நம்ம என்னதான் நல்லா பழக்கியிருந்தாலுமே அதுக்கு கூச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால மடியை தொட்டிங்கன்னா கண்டிப்பாக உதைக்க தான் செய்யும். அதுவும் நம்ம எருமை பழக்கமே இல்லை, பயங்கரமாக உதைச்சது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6வது நாளுங்க. பாலுக்கு நீங்கள் ஒரு எருமையோ மாடையோ பழக்கிறீங்க அப்படின்னா எப்பவுமே கண்ணுக்குட்டியை பக்கத்துலேயே ஊட்ட விட்டுக்கிட்டு அப்படியே தான் பீச்சணும். ஃபர்ஸ்ட் நாள் நம்ம ஏன் கண்ணுக்குட்டி கட்டிட்டு பீச்சணும் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே கண்ணுக்குட்டி பால் ஊட்டிடுச்சுங்க. அதனால மறுபடியும் ஊட்ட மாட்டேன்ட்டுச்சு. அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருந்தனால தான் ஃபர்ஸ்ட் நாள் வந்து கண்ணுக்குட்டியை கட்டிட்டு பால் பீச்சிருப்போம். அதுக்கப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டியை கட்டிடுவோங்க. கரெக்டாக அந்த பால் பீச்சுற டைமுக்கு மட்டும்தான் அவுத்து விட்டுட்டு அப்படியே பீச்சுவோம். அதனால நம்ம கண்ணுக்குட்டியை ஊட்ட விட்டுக்கிட்டு அப்படியே பீச்ச ஆரம்பிச்சிட்டோம். 6வது நாளுமே பயங்கர உததாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பழக்க ஆரம்பிச்சோம். ஸோ உதச்சிக்கிட்டே தான் இருந்தது. எல்லா எருமைக்கிட்டும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் நம்ம எருமை கிட்ட இருக்குங்க. நம்ம எருமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6 காம்பு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் எருமை வச்சிருக்கோங்க. ஆனால் ஒரு எருமைக்கு கூட இந்த மாதிரி இருந்தது கிடையாது. இந்த தடவை தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பார்க்குறேன். ஸோ இதில் என்ன இன்னொரு ட்விஸ்ட் அப்படின்னா 6 காம்புலையுமே பால் வரும். நம்மளோட எருமையை விற்கலான்னு நினைச்சதுக்கு இதுவுமே ஒரு காரணம் தாங்க. 6 காம்பு இருக்கு, பால் எப்படி கறக்கும் அப்படின்லாம் ரொம்ப யோசிச்சோம். எல்லா காம்புமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக ஒரே லென்த்து தாங்க இருக்கும். சென்டர்ல இருக்க காம்புல கொஞ்சம் பால் கம்மியாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம். காம்புமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பூவாட்டம் தாங்க இருக்கும், ரொம்ப டைட்லாம் கிடையாது. அதனால எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே நம்ம யூஸ் பண்றது இல்லை. இந்த மாதிரி அதிகமாக காம்புகள் உள்ள எருமையை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டே 20 ஆயிருச்சுங்க. பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம கண்ணுக்குட்டியை வந்து எப்பயுமே பால் ஊட்டினதுக்கப்புறம் கட்டிட்டு பீச்ச ஆரம்பிச்சாச்சு. புதுசாக நீங்கள் பழக்கிறப்ப வந்து எருமையோ மாடோ இருந்தாலுமே காலை கட்டிட்டு நீங்கள் பீச்சுனீங்க அப்படின்னா அதுவே பழக்கமாயிரும். அது இல்லாமல் உங்களுக்கு நிற்காது. அதனால எப்பவுமே காலை கட்டக்கூடாது. அதே போல் தீவனம் வச்சு பீச்சுறது இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. பால் கறக்கும் போது நார்மலாக கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டுட்டு நம்ம கூடவே பீச்ச ஆரம்பிச்சோம்னா அப்படியே அமைதியாக நிற்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணுக்குட்டியை கட்டிட்டு பீச்ச ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி நீங்கள் பாலுக்கு பழக்கினீங்கன்னாவே போதுமானதுங்க. ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளேயே பாலுக்கு ஒழுங்காக நிற்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எருமையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அமைதியாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. யார் வேணாலுமே பீச்சலாம்.